ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து கணினி இணையம் வலைப்பூக்களில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பைத்தான் தேர்வு வடிவில் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் குறைந்த கட்டணத்தில் மெட்டீரியல் வாங்கிக்க முடியும். ஆன்லைன் டெஸ்ட்டும் ஆன்லைன் கிளாஸும் என்ன செஞ்சுக்க முடியும், கம்மியான அமௌண்ட்டில் வாங்கிக்க முடியும். அதிகமான ப்ராக்டிசஸ் கிடைக்கும். 100% தேர்வில் வெற்றி பெறுவதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. வாங்க படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உலக வலைப்பதிவாளர் நாள். உலக வலைப்பதிவாளர் நாள் ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் 31. உலக வலைப்பதிவாளர் நாள் ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் 31. கிவின்ஸ்டோரம் மைக் கிரீக்கர் உருவாக்கியது. கிவின்ஸ்டோரம் மற்றும் மைக் கிரீக்கர் உருவாக்கியது ஆப்ஷன் சி குறுஞ்செயலி. ஆப்ஷன் சி குறுஞ்செயலி. தமிழில் எழுத்துரு மாற்றியின் தலைமகன் எனப்படுவது. தமிழில் எழுத்துரு மாற்றியின் தலைமகன் எனப்படுவது ஆப்ஷன் ஏ பொங்கு தமிழ் எழுத்துரு மாற்றி. தமிழில் எழுத்துரு மாற்றியின் தலைமகன் எனப்படுவது ஆப்ஷன் ஏ பொங்கு தமிழ் எழுத்துரு மாற்றி. காசி ஆறுமுகம் உருவாக்கியது ஆப்ஷன் ஏ தமிழ் மனம். காசி ஆறுமுகம் உருவாக்கியது ஆப்ஷன் ஏ தமிழ் மனம். உத்தமம் அமைப்பிற்கு பெயர் சூட்டியவர். உத்தமம் அமைப்பிற்கு பெயர் சூட்டியவர் ஆப்ஷன் டி பொன்னவைக்கோ. உத்தமம் அமைப்பிற்கு பெயர் சூட்டியவர் ஆப்ஷன் டி பொன்னவைக்கோ. தமிழ் விக்கிபீடியாவை முதன் முதலில் வடிவமைத்தவர் ஆப்ஷன் சி மயூரநாதன். தமிழ் விக்கிபீடியாவை முதன் முதலில் வடிவமைத்தவர் ஆப்ஷன் சி மயூரநாதன். மின்னஞ்சலில் பயன்படுத்தப்படும் குறியீட்டை தேர்ந்தெடுத்த பொறியாளர். மின்னஞ்சலில் பயன்படுத்தப்படும் குறியீட்டை தேர்ந்தெடுத்த பொறியாளர் ரேய் தோம்லின்சன். மின்னஞ்சலில் பயன்படுத்தப்படும் குறியீட்டை தேர்ந்தெடுத்த பொறியாளர் ரேய் தோம்லின்சன். முதல் தேக்கி கணிப்பொறியை கண்டுபிடித்தவர். முதல் தேக்கி கணிப்பொறியை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் டி நியூமன். முதல் தேக்கி கணிப்பொறியை கண்டுபிடித்தவர் option D Newman. Electronic discrete variable automatic computer program என்பது. Electronic discrete variable automatic computer program என்பது option B EDVAC. Option B EDVAC. Muthu Nedumaran உருவாக்கிய மென்பொருள். முத்து நெடுமாறன் உருவாக்கிய மென்பொருள் ஆப்ஷன் சி செல்லினம். முத்து நெடுமாறன் உருவாக்கிய மென்பொருள் ஆப்ஷன் சி செல்லினம். முரசு அஞ்சல் என்ற தயாரிப்பை அறிமுகப்படுத்தியவர். முரசு அஞ்சல் என்ற தயாரிப்பை அறிமுகப்படுத்தியவர் முத்து நெடுமாறன். ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர், முத்து நெடுமாறன். இணைய இணைப்பை வழங்கிய இரு நிறுவனங்கள் VSNL and GIAS, BSNL and GIAS என்ற இரு நிறுவனங்கள், அதாவது Videsh Sanchar Nigam Limited, Gateway India Access Service, Gateway India Access Service என்று சொல்லக்கூடிய பிஎஸ்என்எல் அண்டு ஜிஐஏஎஸ்னு சொல்லக்கூடியது இணைய இணைப்பை வழங்கிய நிறுவனங்கள். ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். நான்காம் தலைமுறை கம்ப்யூட்டர்கள் Cray 1, Cyber 205, IBM 370 இவைகள் தான் நான்காம் தலைமுறை கம்ப்யூட்டர்கள். ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். மெயின் பிரேம் எனப்படுவது ஆப்ஷன் டி முதல் நிலை கணிப்பொறி. மெயின் பிரேம் எனப்படுவது ஆப்ஷன் டி முதல் நிலை கணிப்பொறி. மேக கணிமை வழி வலை சேவையை தொடங்கியவர். மேக கணிமை வழி வலை சேவையை தொடங்கியவர் ஆப்ஷன் ஏ செல்வமுரளி என்பது சரியான ஆன்சர். மேக கணிமை வழி வலை சேவையை தொடங்கியவர் ஆப்ஷன் ஏ செல்வமுரளி. பால சுவாமிநாதன் உருவாக்கிய மென்பொருள் மதுரை. ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். பால சுவாமிநாதன் உருவாக்கிய மென்பொருள் ஆப்ஷன் பி மதுரை என்பது சரியான ஆன்சர். தமிழில் வெளியாகும் வலைப்பூக்களை திரட்டி தருவது ஆப்ஷன் ஏ டெக்னோரட்டி. தமிழில் வெளியாகும் வலைப்பூக்களை திரட்டி தருவது ஆப்ஷன் ஏ டெக்னோரட்டி. நூலகம் நெட் என்னும் மின் நூலகத்தை தொடங்கியவர்கள். நூலகம் நெட் என்னும் மின் நூலகத்தை தொடங்கியவர்கள் ஆப்ஷன் ஏ தி கோபிநாத் மு மயூரன். ஆப்ஷன் ஏ தி கோபிநாத் மு மயூரன் என்பதே சரியான ஆன்சர். பெண்கள் என்ற வலைப்பதிவை தொடங்கியவர். பெண்கள் என்ற வலைப்பதிவை தொடங்கியவர் திருமதி சந்திரவதனா. ஆப்ஷன் பி திருமதி சந்திரவதனா. மறவன் புலவு சச்சிதானந்தன் முருகவேல் சச்சிதானந்தன் தொடங்கியது. மறவன் புலவு சச்சிதானந்தன் முருகவேல் சச்சிதானந்தன் தொடங்கியது தேவாரம் இணைய பக்கம். தேவாரம் இணைய பக்கம். கே கல்யாணசுந்தரம், பி குமார் மல்லிகார்ஜுனன் என்னும் இருவரால் 1998இல் தொடங்கியது. கே கல்யாணசுந்தரம், பி குமார் மல்லிகார்ஜுனன் என்னும் இருவரால் 1998இல் தொடங்கியது ஆப்ஷன் டி மதுரை திட்டம். ஆப்ஷன் டி மதுரை திட்டம். வலைப்பதிவுக்கு உதவும் மென்பொருள் நியூக்ளியஸை தயாரித்தவர். வலைப்பதிவுக்கு உதவும் மென்பொருள் நியூக்ளியஸை தயாரித்தவர் option A Kasi Arumugam. Option A Kasi Arumugam. தனிநபராக கோ சந்திரசேகரன் தொடங்கியது. தனிநபராக கோ சந்திரசேகரன் தொடங்கியது ஆப்ஷன் பி சென்னை நூலகம். தனிநபராக சந்திரசேகரன் தொடங்கியது ஆப்ஷன் பி சென்னை நூலகம். தமிழ்மொழி ஆராய்ச்சிக்கென்று சிகாகோ பல்கலைக்கழகத்தால் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் தொடங்கிய ஆண்டு. தமிழ்மொழி ஆராய்ச்சிக்கென்று சிகாகோ பல்கலைக்கழகத்தால் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் தொடங்கிய ஆண்டு ஆப்ஷன் சி 1994. ஆப்ஷன் சி 1994.
தமிழில் 2003இல் முதல்வன் என்ற பெயரில் மின்னூல் வெளியிட்டவர் சி. சிதம்பரம். தமிழில் 2003இல் முதல்வன் என்ற பெயரில் மின்னூல் வெளியிட்டவர் ஆப்ஷன் ஏ சி. சிதம்பரம். பன்மொழி பயன்பாட்டாளர்களுக்காக தயாரிக்கப்பட்ட விசைப்பலகை. பன்மொழி பயன்பாட்டாளர்களுக்காக தயாரிக்கப்பட்ட விசைப்பலகை ஆப்ஷன் சி கீமான் விசைப்பலகை. ஆப்ஷன் சி கீமான் விசைப்பலகை. 2006இல் ஜாக் போர்சே என்பவரால் உருவாக்கப்பட்டது. 2006இல் ஜாக் போர்சே என்பவரால் உருவாக்கப்பட்டது ஆப்ஷன் டி ட்விட்டர். 2006இல் ஜாக் போர்சே என்பவரால் உருவாக்கப்பட்டது ட்விட்டர். விக்கி என்ற சொல்லுக்கு பொருள் ஆப்ஷன் சி விரைவு. விக்கி என்ற சொல்லுக்கு பொருள் ஆப்ஷன் சி விரைவு. தமிழ் இணைய மாநாட்டு குழுவால் தோற்றுவிக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ இந்திய மின்னூலகம். தமிழ் இணைய மாநாட்டு குழுவால் தோற்றுவிக்கப்பட்டது ஆப்ஷன் ஏ இந்திய மின்னூலகம். He drive என்ற பென்டிரைவ் ஒன்றை உருவாக்கியவர் ஆப்ஷன் சி செல்வமுரளி. He drive என்ற பென்டிரைவ் ஒன்றை உருவாக்கியவர் ஆப்ஷன் சி செல்வமுரளி. சிவா ஐயாத்துரை மின்னஞ்சலுக்கான காப்புரிமை பெற்ற ஆண்டு. சிவா ஐயாத்துரை மின்னஞ்சலுக்கான காப்புரிமை பெற்ற ஆண்டு 1982. சிவா ஐயாத்துரை மின்னஞ்சலுக்கான காப்புரிமை பெற்ற ஆண்டு 1982. தமிழ் இணைய அகராதியை கொண்டு வந்தவர். தமிழ் இணைய அகராதியை கொண்டு வந்தவர் உமர் நம்பி. தமிழ் இணைய அகராதியை கொண்டு வந்தவர் உமர் நம்பி. தமிழ் இணைய மாநாட்டை 1999இல் நடத்த பெரும் முயற்சி எடுத்தவர் ஆப்ஷன் டி முரசொலி மாறன். தமிழ் இணைய மாநாட்டை 1999இல் நடத்த பெரும் முயற்சி எடுத்தவர் முரசொலி மாறன். 2012இல் கீபேடு என்ற கையடக்க கணினியை உருவாக்கியவர் செல்வமுரளி. 2012இல் கீபேடு என்ற கையடக்க கணினியை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ செல்வமுரளி. உலகின் முதல் வலைத்தளம் தொடங்கப்பட்ட மையம் செர்ன். CERN சொல்லக்கூடிய ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். உலகில் முதல் வலைத்தளம் தொடங்கப்பட்ட மையம் செர்ன், ஆப்ஷன் சி. பொன்மொழி என்னும் சொற்பிழை திருத்தியை உருவாக்கிய வே. கிருஷ்ணமூர்த்தி எப்பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர்? பொன்மொழி என்னும் சொற்பிழை திருத்தியை உருவாக்கிய வே. கிருஷ்ணமூர்த்தி எப்பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ அண்ணா பல்கலைக்கழகம். ஆப்ஷன் ஏ அண்ணா பல்கலைக்கழகம். 140 எழுத்துருக்கள் வரையிலான வெளியீடுகளை உரிமையாளரின் சுயவிவர பக்கத்தில் காண்பிப்பது ஆப்ஷன் டி ட்விட்டர். 140 எழுத்துருக்கள் வரையிலான வெளியீடுகளை உரிமையாளரின் சுயவிவர பக்கத்தில் காண்பிப்பது ஆப்ஷன் டி ட்விட்டர் என்பது சரியான ஆன்சர்.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி கணினி இணையம் வலைப்பூக்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தேர்வு வடிவில் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் பிரிண்ட் மெட்டீரியல் வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் டெஸ்ட்டு, பிடிஎஃப்பும் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். குறைவான கட்டணத்தில் நிறைவாக ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.